மக்களே, இது வந்து எங்கள் வீட்டில் ஈஸ்டர் டைமில் நாங்கள் எடுத்தது. ஆனால் அதை ரொம்ப லேட்டாக போஸ்ட் பண்ணுறோம். எங்கேயோ வீட்டில் தூரமாக போய் எங்கேயோ ஒளிஞ்சிருந்தது. நேற்று தான் வந்து அதை கண்டுபிடிச்சோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃபேமிலியாக சேர்ந்து
எல்லாரும் சேர்ந்து பிரியாணி சாப்பிட்லான்னு ஒரு பிளான் பண்ணோம்.
ஓகே,
பிளான் பண்ணிவிட்டு சரி டப்பு டப்புன்னு வாங்கிடலாமே, எல்லாத்தையும் நம்ம இது பண்ணலாம்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு வினோதா என்ன பண்ணாங்க, நல்லா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வினோதா தான் ரெடி பண்ணாங்கன்னு பார்த்தா கூட எங்கள் அண்ணன் அண்ணி எல்லாம் அம்மா ஒரு பக்கம் எல்லாரும் சேர்ந்து
இது என்ன ஆயிடுச்சுன்னா ஃபேமிலியாக வந்து எல்லாருமே சேர்ந்து குக் பண்ணி சாப்பிட்டது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது.
ஒர்க் டுகெதர்
உண்மையாக சொல்ல போனோம்னா ஃபேமிலி வந்து எல்லாருமே ஒன்றா சேரும்பொழுது ஒரு ஜாலியாக பசங்க எல்லாரும் நம்ம ஜாலியாக இருக்கோமோ இல்லையோ, பசங்க எல்லாரும் செம்ம ஜாலி. எல்லாருமே வந்து 6 பேருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு விளையாடி செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரியாணி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக, பிரியாணி ஸ்பெஷல் தான். இதுக்கு நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் அப்படிலாம் இல்லை. எல்லா வெங்காயமே வந்து மாமா கட் பண்ணி கொடுத்துட்டாரு, யுவராஜ் மாமா கட் பண்ணி கொடுத்துட்டாரா. அப்புறம் அக்கா வந்து சிக்கன் 65லாம் ரெடி பண்ணாங்க. ஸோ எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி எல்லாமே வந்து சேர்ந்து நாங்கள் பண்ணதுனால அது இன்னுமே வந்து கொஞ்சம் ஆமாம்
ஈஸியாகிடுச்சு, ஒர்க் ஈஸியாகிடுச்சு. ஸோ அப்புறம் அந்த மிக்சிங் ஒர்க்லாம் நான் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த டைமில் கால் கொஞ்சம் சரியில்லாமல் டைம், அதனால் ஃபுல்லாக மிக்சிங்.
ஆமாம், கடைக்கெல்லாம் வரல சார், நான் தான் போயிட்டு வந்தேன் எல்லாம் வாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் அதெல்லாம் வினோதா தான் சொல்லணும், பாவம் அது ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. நான் வெறும் அந்த மேற்பார்வை மட்டும் தான், இந்த இது மட்டும்
அப்புறம் அனிதாக்கா தான் வந்து எல்லாமே போட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. மோகா வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருந்தாங்க மாற்றி மாற்றி. அதாவது இது வந்து ஒருத்தர் செய்த பிரியாணி சொல்ல முடியாது, பலரும் செய்த.
மெயினாக நான் செஞ்சதுனால நல்லா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க,
நீங்கள் எப்படி கரண்டி வச்சது பிடிச்சதுனாலயா?
மிக்ஸ் பண்ணதுனால.
Right, okay. நார்மலாக தாங்க எப்பயும் போலவே வந்து பிரியாணியில் எதுவும் நாங்கள் ரொம்ப வித்தியாசமான செய்யலை. நார்மலாக எப்படி பிரியாணி செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சுருந்தோம். ஸோ இது வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்பவே தாராளமாக போதுமானதாக இருந்தது. அன்றைக்கி கொஞ்சம் கெஸ்டெல்லாம் கூட வந்திருந்தாங்களா எங்கள் ஃபேமிலியை தவிர்த்து, அவங்களும் வந்து சாப்பிட்ருந்தாங்க. நல்லா இருந்தது, ஒரு மாதிரி ஹாப்பியாக மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஸோ அப்போ தான் நாங்கள் ஒரு பிளான் பண்ணோம், இனிமேல் வந்து ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்னா எல்லோரும் ஒன்றா சேர்ந்து குக் பண்ணலாம்.
இந்த டைமில் தான் நாங்கள் நாயுடு டீமை மிஸ் பண்ணுறோம். அவங்களாம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க வீட்டுக்கு. ஆக்சுவலாக இது எங்களுக்கு sudden plan. Sorry for my all friends.
ஆமாம், அன்னைக்கான பிளான் தான்ப்பா இது.
ஆமாம், ஆன் the ஸ்பாட்.
அதனால
இது முன்னாடி நாங்கள் புக் பண்ணல, எதுவும் பண்ணல. ஸ்டீஃபா ரொம்ப சாரி ஸ்டீஃபா, அதனால தான் இந்த டைமில் நாங்கள் சாரி சொல்கிறோம்.
<laughs>
ஏன்னா ஸ்டீஃபா தான் ஒரு ஒரு வாட்டியும் கோஆர்டினேட்டர்.
ஓகே. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்ததா, அதனால் காரத்துக்கு வந்து மிளகாத்தூளும் உப்பும் போட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டு நாங்கள் வந்து பிரியாணி வந்து ரெடி பண்ணியிருந்தோம். 2 கிலோ அரிசி 2 கிலோ கறி போட்டு பண்ணியிருந்தோம். ஸோ எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து அது வந்து போதுமானதாக இருந்துச்சா, அதனால் வந்து நாங்கள் வந்து அப்படி பண்ணியிருந்தோம். அரிசி வந்து அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஊற வச்சு அதுக்கப்புறமா வந்து அரிசியை வந்து நாங்கள் சேர்த்துருந்தோம். இந்த மாதிரி வந்து நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட
பிரியாணி செஞ்ச அனுபவம் இருக்கா? இல்லை சமைச்ச அனுபவம் இருக்கா? You have to share me. எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும் எங்களுக்கு.
நார்மலாக பேசுங்க. இந்த மாதிரிலாம் பேசினா கிண்டல் பண்ணுவாங்க மகா.
ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, நம்ம ஆளுங்க தானே எல்லாம். ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சமைக்க கற்றுக்கோங்க. நல்லா சமைங்க. என்ன மாதிரி சமைச்சு உங்கள் ஃபேமிலிக்கு வந்து ஃபேமிலிக்கே போடுங்க.
ஐயா மக்களே, நம்பவே நம்பாதீங்க, சுத்தமாக சமைக்கவே தெரியாது. அவர் வந்து இந்த சமையலில் வந்து ஜீரோ தான் சொல்லணும். என்னென்ன செய்வாருன்னா, தோசை என்னைக்காவது உடம்பு முடியலன்னா தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வருவார்.
ஏங்க என்னென்ன செய்வான்றது முக்கியம் இல்லை, உடம்பு முடியாத அன்றைக்கி செஞ்சு கொடுக்குறோம் பார்த்தியா, அதுதான் முக்கியம். அதுக்கே நம்ம கமெண்ட்ஸ் நீங்கள் வந்து ப்ளூ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. வேணா
நீயுமா? ஐயோ. ஓகே, அவர் எங்களோட தடபுடலான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
வேணாங்க வேணாங்க, அதெல்லாம் வேணாங்க. என்னப்பா
சாப்பாடு ரெடி ஆகிறதுக்குள்ளே பசங்களெல்லாம் ஜாலியாக உட்காந்து, ஹேனி வந்து அவங்க பெரியப்பா கூட உட்காந்து இந்த கேமில் விளையாடிட்டு இருந்தாங்க.
அவ்வளோதான்
உள்ளே பாதி பேர் ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க, பாதி பேர் மேலே ஏறி குதிச்சு விளையாடி ஆட்டம் போட்டு. அதாவது பெவினுக்கு எப்படின்னா, அவங்களோட அண்ணன் அவங்களோட தங்கச்சி எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அவருக்கு செம்ம ஜாலியாக இருக்கும் இல்லை பெவின்? ஆமாம், இப்போ கூட தலையாடிட்டே இருக்காரு. அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஃபேமிலியோட எல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சிக்கன் வந்து எக்ஸ்ட்ரா எந்த கலர்லாம் போடாமல் நார்மலாக வந்து செஞ்சு லைட்டாக தீஞ்ச மாதிரி இருக்குன்னு நீங்கள் சொல்வீங்க, மசாலா லைட்டாக அதிகமாகிடுச்சு, அதை மட்டும் மைண்ட் பண்ணிக்காதீங்க.
இல்லை வரமாட்டா.
மற்றபடி டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாருமே வந்து ஹேனி அம்மா நானும் போடுறேன் நானும் போடுறேன், வேணாம் பாப்பா என்ன தெரிச்சிரும் வேணாம். அவங்க பெரியம்மா தான் செஞ்சுட்டு இருந்தாங்களா அனிதம்மா, நானும் போடுறேன் நானும் போடுறேன்னு அந்த அம்மா போட்டுட்டு இருந்தாங்க. டிவியில் வந்து இந்த கேம் இது இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு விட்டுட்டு எல்லாரும் வந்து தயிர் முட்டை அதுக்கப்புறம் சாப்பாடு சிக்கன் 65 வச்சு எல்லாரும் ஜாலியாக உட்காந்து கட்டலில் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.